Hi friends, Kani cartoon channel பார்க்க வந்த அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதைக்குள்ள போலாம்.
பஸ் இதுக்கு மேல போகாது, அதனால நம்ம இங்கே இறங்கிக்க போறோம். உங்க பேக்கெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்கம்மா.
என்ன இது இப்படி தேர்காலில் விட்டுட்டு இவன் இப்படி என்ன பண்ணுறான்? ஹோட்டல்லாம் போகலையா நம்ம? இப்படி என்ன பண்ணுவான்னு இருக்கான் இவன்? இப்படியே தெரிஞ்சா நான் வந்திருக்கவே மாட்டேனே. ரூம்லாம் புக் பண்ணி தருவாங்கன்னு தானே அம்மா சொன்னா. இவனே இப்படி வந்து வாங்க தேரிக்காடுக்குள்ளே வாங்க நடந்து போவான்னு சொல்கிறான் இவன்.
ஏம்மா ராசாத்தி, ஏம்மா வாங்க ரெண்டு பேரும். என்ன அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க? பஸ்ஸுக்காரன் வேற போகணும், அவன் வேற எங்கேயோ போகணுமா அவனுக்கு. எல்லாம் வாங்க கீழே இறங்கி வருசா.
மாமி என்ன மாமி இப்படி ஆயிடுச்சு? நான் இப்படிலாம் இல்லைன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா உனக்கு 5 ஸ்டார் ஹோட்டல்லேயே உனக்கு ரூம் புக் பண்ணிருப்பலாம் மாமி.
எவ்வளோ தென்னை மரமா இருக்கு.
எங்க என் கையை ஒழுங்காக பிடிச்சிட்டு வாங்குங்க, எங்கேயும் போயிடாதீங்க. இங்கே வேறு இப்படி இவரை வச்சுக்கிட்டு நான் எங்கே தான் போய் நடந்துட்டு இருக்க முடியும் ரோடு ரோடா? ஆ, உங்களுக்கெல்லாம் புரியுதா இதை? ச்சே
ஐயா, இன்னும் எவ்வளவு தூரம் தான் நடக்கணும்?
இதோ வந்துட்டோமா, பக்கத்துல தான்மா, இதோ வந்துட்டோம்.
இவன் நல்லா சொகுசா வந்து ரூம் புக் பண்ணுவான்னு நினைச்சா இவன் என்ன இப்படியே வந்து தென்னை மரத்துக்குள்ள நடந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். இன்னும் இவ்வளவு தூரம் நடக்கணும் தெரியலையே. இவனை நம்பினா இப்படிதான் ஆகும் போல நம்ம.
என் தென்னை மரமும் இப்படி தான் இருக்கும். எல்லாரும் இப்போ எனக்கு தாங்க உனக்கு தாங்கன்னு அது வேற கேட்டு என்னை சண்டை போடுறாங்க. இன்னும் எவ்வளோ தூரம் தான் நடக்கணும் போல. இவங்க நம்மனா அப்படி ரோட்டில் தான் படுக்க வைக்காங்க போல.
ச்சே, இப்படி வெயிலில் நடக்க விட்டானே அண்ணா. இப்போ எங்கே தான் போகிறோன்னு தெரியலையே, நடந்துகிட்டே இருக்கோம் அவ்வளோ நேரமா.
ஹே பியூட்டிஃபுல் கேர்ள், உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா? பேக்கை வேணும் தள்ளி தட்டுமா எனக்கு?
அனுன்னு என் ஃப்ரெண்டு யாருக்கும் நான் ஃபோன் பண்ணணும்னு நினச்சி இறங்கினோனே நான் மறந்து போயிட்டேன் பாரு.
தங்கச்சி தங்கச்சி உங்களை தொல்லை பண்ண மாட்டேன் தங்கச்சி, கொஞ்சம் அமைதியாக இருங்க தங்கச்சி. நீங்கள் யாருக்கும் ஃபோன்லாம் பண்ணாதீங்க தங்கச்சி.
வீட்டுக்கு போகிற வரைக்கும் நீ என்ன தொல்லை பண்ணாமல் இருந்தால் சரி, ஏன்னா வீடியோ கால் தான் அடுத்தது.
அம்மா எனக்கு கால்லாம் வலிக்குதுமா, பேக்லாம் எனக்கு தூக்க முடியலம்மா.
ஏன்னா மகேஷ் இன்னும் பக்கத்தில் தான் வந்துட்டோம்ல, எதுக்கெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கான்? நாங்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒரு பேக் தானே வச்சுட்டு இருக்கோம், எப்படி நாங்கள் எப்படி ஒன்று தூக்கிட்டு போக முடியும்? ஆ, கொஞ்சம் பொறுத்துக்கோல.
இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகணும்னு தெரியல, நடக்க நடக்க வழி தான் வருது.
நல்ல ரூம் மாதிரி ரெடி பண்ணிட்டாங்களே.
என்னங்க நம்ம ரூமுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு இங்கே நிற்கிறோம்?
மஞ்சு, இதுதான் நம்ம ரூம், இங்க தான் நம்ம தங்க போறோம் இன்னும் 4 நாளைக்கு.
எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ கடைசியில் குடிசையில வந்து தங்கணும்னு சொல்கிறான். ஆ, என்னதான் நினைச்சிட்டு இருக்கான் இவன்? ஏய், என்னைய சொல்றேன், 4 நாளைக்கு இங்கே தான் தங்க போகிறோமா?
அவன் நம்ம ஊருக்கு வரோன்ட்டு நான் வந்து பழனிக்கு ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி ரூம் புக் பண்ண சொல்லுறதுக்கு. அவன் என்ன சொன்னா, நம்ம தென்னை மரம் சும்மா தான் இருக்கு, இப்போ டூரிஸ்ட்லாம் வரவங்களுக்குலாம் இதை மாதிரி வந்து குடிசை வீடு மாதிரி ரூம் மாதிரி கட்டி கொடுத்து அவங்க அங்கேயே தங்கிக்கிறாங்க ஒரு 3 நாளைக்கு, நீங்களும் அது மாதிரி தங்கிக்கிறீங்களா, ஒன்றும் காசுலாம் தர வேணாம் அப்படின்னு சொன்னான். பங்களிக்குள்ளே என்னது அதெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னான் அவன் தான். சரி நானும் சரி இப்போ இதுதான் வந்து புதுசாக இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டேன்.
ஐயா எல்லாம் சரிதான் ஐயா. அவன் ஏதோ சொல்றான்ட்டு சரி நீ வந்து ஒரு 2 நாளைக்கு இங்க தங்குவோம்னு சொல்ல வேண்டியதான். இப்படி 4 நாளைக்கு இங்க எப்படி தங்க முடியும்? எப்படி இந்த கத்திரி வெயில எப்படி தங்க முடியும்? நீயே சொல்லு. ஆ சும்மா ரூம் புக் பண்ணிருக்கலாம் எல்லாம் 2 நாளுக்காச்சு. ஆ ஏங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்க வேண்டியதானாங்க. எப்படி எல்லாரும் சேர்ந்து இங்க 4 நாளைக்கு தங்க முடியும்? எப்படி இடம் பத்துன்னு நினைக்கிறீங்க? இப்போ வெயில் காலம் வேற. ஸோ எல்லாரும் இப்போ என்ன கஞ்ச பேசினாலும் என்னையா தான் எல்லாரும் வைக்க போறாங்க. ஸோ நிம்மதியா வரலான்னு இப்படி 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 பண்ணி வச்சுட்டாரே.
இப்பதான் எல்லாருக்கும் பாலா அண்ணாவோட கஞ்சத்தனம் தெரியுது போல. என்னதான் கூத்து இருக்கு எல்லாம்.
சரி வாங்க வாங்க, அப்புறம் பார்த்துப்போம். அப்போ நான் 2 நாள் கழிச்சு நம்ம பார்த்துக்கலாம். எல்லாரும் வந்து உள்ள பைய வைங்க, வாங்க வாங்க எல்லாம்.
இவன் பார்த்துப்பான்னு நினைச்சா இப்படி பண்ணி வச்சிருக்கானே. இதுக்கு ராசு கிட்ட கேட்டு சொல்லி அவன் ஏதாச்சும் பண்ணியிருப்பான். ஐயோ இவனை நம்பின பாரு, கஞ்சத்தனத்தை பண்றானே எப்படி.
என்ன என்ன எல்லாம் இங்கே நின்றுட்டீங்க? என்ன இது ரெஸ்ட் எடுக்கிற இடமா? நீ எவ்வளோ தூரம் போகணும் ரூமுக்கு?
ஏம்மா இன்னும் 4 நாளைக்கு இங்கே தான் தங்க போகணும். எல்லாம் உள்ள போங்க, பேக் எல்லாம் வைங்க, போங்க போங்க எல்லாரும்.
என்ன சும்மா விளையாடாதானே? என்ன நான் சொல்கிறேன், இப்படி குடிசை வீட்டில் தான் 4 நாளைக்கு தங்கணுமா? இந்த வெட்ட வெளியில் எப்படி தங்க முடியும்னே? சும்மா விளையாடாதானே.
ஏம்மா நம்ம பழனி இருக்கான்ல, அவன் சொன்னா இந்த மாதிரி வந்து நம்ம தென்னை மரம் சும்மா தான் இருக்கு, அதெல்லாம் கொட்டாய் போட்டு தரேன், நீங்க அங்கே தங்கிக்கோங்க. இப்போ அதுதான் வந்து டூரிஸ்ட் எல்லாம் அதெல்லாம் விரும்புறாங்களாம் சொல்லிட்டு நானும் சரி நம்ம பங்காளி தானே, ஒன்றும் வேண்டாமா, காசுலாம் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு அவன் சொன்னோடனே சரி நம்மளும் அப்படியே இருந்துக்கலாம், 4 நாள் தான் தானே பொறுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். நீங்க என்னன்னா எல்லாம் இப்படி சொல்றீங்க? ஆ 4 தானே, 4 நாள் தானேம்மா, பார்த்துக்கலாமா?
என்ன சும்மா விளையாடாதானே? நான் இப்படி இவரெல்லாம் வச்சுக்கிட்டு நான் இப்படி 4 நாளைக்கு இந்த குடிசை வீட்டில் இருக்க முடியும்? வெயில் அப்படியே செத்து போயிடும் வெயிலில். இப்படி என்னென்ன இப்படி விளாட்றா? நாளை இங்கே தங்கவே முடியாதுன்னா நான் எப்போவுமே ஊருக்கு போகிறேன். நாளை இங்கே இருக்கவே முடியாது. நான் எப்பவுமே கிளம்புறேன்.
ஏமாமா இப்படிலாம் பேசாதம்மா, நம்ம கோயிலுக்கு தானே வந்திருக்கோம். 2 நாள் நம்ம இங்கே தங்கி பார்ப்போம்மா. உனக்கு அப்படி பிடிக்கலன்னா நம்ம நிஜமா எல்லாருமே ஹோட்டலுக்கு போயிடலாம் சரியா? 2 நாளைக்கு மட்டும் தங்குவோம் இங்க. ஆ இப்படிலாம் பேசாதம்மா, கஷ்டமா இருக்குமா. ஆ எங்கேயும் போகாதீங்கம்மா, எல்லாரும் கூட்டு குடும்பமா இருக்கும் தானம்மா இப்போ வந்திருக்கோம். ஆ
என்ன நினச்சிட்டு இருக்கான்? ஆ சும்மாவே ஏசி பஸ்ஸே நீ விடல. இது வரை இப்போ 2 நாளைக்கு குடிசை வீட்டில் தான் தங்கணும்னு சொல்கிறான். அதில் ஐயோ நான் வீட்லேயே ஏசி இல்லாமல் இருக்க முடியல. இப்போ இப்படிலாம் நீ பண்ணுறேன், நான் இருக்க முடியல, எனக்கெல்லாம் இருக்கவே முடியாதுப்பா. நான் போயிடுறேன், நான் என்னை விட்டுருங்க, நான் ஊருக்கு போயிடுறேன். எப்போவுமே இவரெல்லாம் வச்சுக்கிட்டு இங்கெல்லாம் என்னால் மல்லு கட்டிட்டு இருக்க முடியாது. ஐயோ
மம்மி இங்க என்ன மம்மி நடக்குது? அவங்க குடிசை வீட்டில் தான் தங்கணும்னு சொல்றாங்க மம்மி. எனக்கு பிடிக்கல மம்மி. ஏன் மம்மி நீ நினச்சிட்டு என்னை கூட்டிட்டு வந்தா? நீ என்ன என்கிட்ட சொன்னா உனக்கு வந்து 3 ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைப்பாங்க, சாப்பாடுல தருவாங்க, அப்படி இப்படிலாம் எனக்கு பில்டப் பண்ணி தானே மம்மி கூட்டிட்டு வந்தா. என்ன இங்கே வந்து குடிசை வீட்டில் தங்க வைக்கிறாங்க மம்மி.
இல்லை எனக்கே இங்கே என்ன நடக்குதுன்னு புரியல. இன்னும் இப்படி அவர் இப்படி நினைக்காரு நான் நினச்சி கூட பார்க்கலையே.
விமலா பசங்களெல்லாம் கூட்டிட்டு உள்ள வா, நம்ம ரூமுக்கு. நம்மளுக்குன்னு ஒரு ரூம் ஒதுக்கிறாங்க வா.
ராசாண்ணா இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? உனக்கு எப்படி இதெல்லாம் சரியா இருக்கு? எப்படி இப்படி ஒரு நைட்டு கூட இங்கே தூங்க முடியாது? இது வேற இன்னும் 4 நாளைக்கு இருக்கணும் மாதிரி இவர் சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் நீ கேட்க மாட்டிக்கியா? ஆ இப்படி இப்படி பண்றாரு அவரு. ஆ இதுக்கே நீ அதுக்கு எல்லாம் தலைமை தாங்கிருக்கலாம் இவரை எடுத்ததுக்கு.
பெரியம்மா நான் வந்து வெங்காயத்தெல்லாம் உரிச்சிட்டேன் பெரியம்மா. சரி சரி போ, நீ தொல்லை பண்ணாத, மிளகாலாம் கிள்ளி வை போ. மம்மி மம்மி ஏன் மம்மி இன்னும் அவளை வந்து வீட்டை விட்டு துரத்தலை மம்மி? ஏன் மம்மி இப்படி அவளை வச்சுட்டு இன்னும் இருக்கேன்? எனக்கு அவளை பார்த்தாலே பிடிக்கல மம்மி. அனுமான சொன்னாலம்மா, உங்கள் அப்பா வர வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் இருக்கணுமா, என்ன பண்ணுறது?
வீட்டில் யாரும் இருக்கீங்களா?
மம்மி மம்மி யாரோ வந்த மாதிரி இருக்கு மம்மி, யாரோ குரல் கொடுத்த மாதிரி, யாருன்னு பாரு. எனக்கு ஒன்றும் கேட்ட மாதிரி இல்லையாம்மா. சரி போய் பார்க்குறேன் யாருன்னு.
ஏம்மா நீ தான் ரோட்டு முனையில கூழ் கடை வச்சிருக்கியா? இந்த வீடு தான் சொன்னாங்க, நீ அது?
எதுக்கு இப்போ போலீஸ்லாம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு? ஆமாம் மேடம், ஆமாம். ஏதோ அது வந்து தொந்தரவாக இருக்கா மேடம்? எதோ எடுக்கணுமா மேடம்? சொல்லுங்கள் மேடம், எதுக்கு வந்திருக்கீங்க?
ஏமோ வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க நீங்களாம்?
எதுக்கு மேடம் கேட்குறீங்க? நானும் என் பொண்ணு மட்டும் தான் மேடம். அப்புறம் இந்த மீன் வேறு. என் குழந்தைனாரோட பொண்ணு இருக்கா மேடம். சொல்லுங்கள் என்னாச்சு?
உங்க ஹஸ்பண்ட் என்னாச்சு?
அவர் துபாயில் வேலை செய்கிறாரு மேடம். நானும் என் பொண்ணு மட்டும் இங்கே இருக்கோம். இப்போ கொஞ்ச நாளாக தான் அந்த என் குழந்தைனார் பொண்ணை பார்த்துட்டு இருக்கோம், சம்மர் லீவுக்கால. அதான் மேடம். வேறு என்ன என்ன திடீர்னு வந்து இப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணுறீங்க, என்னாச்சு?
ஓ ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா. சரி, உன் பொண்ணுக்கு எத்தனை வயசாகுது? அந்த கொழுந்தனார் பொண்ணுன்னு சொல்றீங்களா? அந்த பொண்ணு எங்கே காணும், பார்க்க முடியலைங்க.
என் பொண்ணுக்கு 13 வயசு ஆகுது, என் குழந்தைனார் பொண்ணுக்கு 13 வயசு தாம்மா ஆகுது. அதோ அந்த ஒரு நான் கூப்பிட்றேம்மா. மீனு மீனு இங்கே வா, நீ இங்கே வா. சொல்லுங்க பெரியம்மா.
ஓ சரி சரி. குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா? எனக்கு ஒரே தாகமாக இருக்கு. போய் எடுத்துட்டு வரீங்களா நீங்கள்?
சரிங்க மேடம், இதோ போய் எடுத்துகிட்டு வரேன். ஏய் மீனு போய் தண்ணி எடுத்துட்டு வா போ. சரிங்க பெரியம்மா.
ஆ சொல்லுங்க. ஆமாம் சார், ஆமாம் ஆமாம், எல்லாமே உண்மையாக தான் இருக்குது சார். ஆமாம், எப்போ வரீங்க? ஆ வாங்க சார், ஜீப் அங்கே விட்டுட்டு வாங்க சார். ஆ வாங்க.
எதுக்கு இந்த போலீஸ் இங்கே வந்திருக்குன்னே எனக்கு தெரியலையே. நான் வேணா தெருவில் கடைக்கு போட்டதுக்கு தான் வந்துட்டோம். ஏய் மீனு, மீனுமா நீ வந்து எதுக்குமா கிளாஸ்ல எடுத்துட்டு வந்திருக்க? சொம்புல எடுத்துட்டு வர வேண்டியதானம்மா?
இல்லைம்மா போதும், எனக்கு கொஞ்சமாக போதும்.
மீனுமா எங்கம்மா போற? இங்க வந்து உட்காருமா, சோஃபால உட்காந்து டிவி பாருமா. நிஜமாவே பெரியம்மா, நீங்க தான் வந்து என்னை வந்து மிளகா கிள்ளி வைக்க சொன்னீங்களா பெரியம்மா? நான் அதை பார்த்துக்கணும் பெரியம்மா, கொஞ்சம் தான் நான் கிள்ளி வச்சிருக்கேன். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் மீனுமா. நீ அம்மா கூட சேர்ந்து உட்காந்து டிவி பாரு. சச்சோ, எதுக்குமா தரையில உட்காந்துருக்கா? சோஃபால உட்காருமா, எதுக்கு தரையில உட்காந்துருக்கா?
இந்தாங்க உங்கள் டம்ளர். உங்கள் கூழ் கடையை வந்து அதுங்க ட்ரைனேஜ் வந்து ஏதோ பண்ணுறாங்க, அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் அதை எடுக்க வேண்டியது நிலமையா இருக்கும். எங்கள் கூட நீங்கள் வரீங்களா அதை வந்து எடுத்துட்டு போகிறதுக்கு? ஆ
ஓ அப்படியா மேடம், இதோ இப்போவுமே வந்துடுறேன் மேடம். இதோ வரேன், வாங்க போகலாம். அம்மா அந்த கடையை கொஞ்சம் எடுக்க சொல்கிறாங்கம்மா, அதனால நான் போய் பார்த்துட்டு வரேன் என்னன்னு. நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் பத்திரமா இருங்க. ஆ சரி மம்மி. மீனு நான் போன உடனே நீ போய் மிளகா கில்ல இல்லைன்னா உனக்கு இருக்குது சரியா? ஒழுங்கா வேலையை செய்யும், சும்மா இப்படி உட்காந்து டிவி பார்த்துட்டு ஓப்பி அடிக்காத. மீனுமா நான் போயிட்டு வரேன். என்ன நம்ம கடை முன்னாடியே வந்து காரை விட்டு வச்சிருக்காங்க. மேடம் உங்கள் காரை கொஞ்சம் தள்ளி எடுத்துக்க சொல்லுங்க, நான் வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணி தந்துடுறேன்.
கிளியர் பண்ணி தரலாம், கிளியர் பண்ணி அவ கையில் விளங்க போடுங்க சார்.
மேடம் மேடம் என்ன மேடம் ஆச்சு? எதுக்கு மேடம் எனக்கு விலங்கெல்லாம் போட்டு சொல்றீங்க? நான் ஒண்ணுமே தப்பு பண்ணல மேடம். என்ன மேடம் ஆச்சு? நான் ஒண்ணுமே தப்பு பண்ணல மேடம். யார்கிட்ட வேணா கேட்டு பாருங்க மேடம், நான் இவ்வளோ நல்லா வந்துட்டு.
திரும்பி நில்லு, வண்டியில ஏறு. அங்க போய் ஸ்டேஷன்ல போய் எல்லாம் பேசிக்கலாம் போ. ஒண்ணுமே தப்பு பண்ணலையா? எல்லாருக்கிட்டையும் கேட்கணுமா? உன் லட்சணத்தை தான் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களே.
மேடம் மேடம் நான் ஒண்ணுமே தப்பு பண்ணல மேடம். ஏன் மேடம் இப்படி பண்றீங்க? நான் போயிட்டேன்னா அப்படியே தாங்க இப்போ பொண்ணுலாம் தனியாக இருப்பேன் மேடம். நான் என்ன மேடம் பண்றது? என்னை விட்டுருங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
சார் அவளை இழுத்து பிடிச்சி உட்கார வைங்க சார். என்ன வாய் பேசுறா? நம்ம நிறைய வேலை இருக்கு, நம்ம ஸ்டேஷனுக்கு போகணும். வாங்க உடனே ஸ்டேஷன் போகலாம்.
மாமா உள்ள வாமா, இல்லைன்னா இப்பவுமே வந்து உட்கார சொல்ல மச்சம் உட்காந்துட்டு அப்புறம் கட்டாயப்படுத்தி உட்கார வச்சிடாத.
சார் சார் நீங்களாச்சும் புரிஞ்சுக்கோங்க சார். அவங்க தான் கேட்க மாட்டாங்க. நான் ஒண்ணுமே தப்பு பண்ணல சார். எதுக்கு சார் என்னை கூட்டிட்டு போறீங்க? ஒரு கடை போட்டது தப்பா சார்? எதுக்கு அதுக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறீங்க சார்? என்ன சார் இதெல்லாம்? அம்மா அம்மா
ஏய் கட்டாத சார், அவளை உட்கார வைங்க சார். நம்ம கிளம்புவோம். இன்னும் யாரும் கூப்பிட்டு அவளை அலப்புறம் பண்ண வேணாம். நம்ம கிளம்புவோம் வாங்க.
வந்து சும்மா உட்காருமா, எதுக்குமா இப்படி உசுரம் வாங்கிட்டு இருக்கா நீ? போ உள்ள போமா நீ.
அம்முமா அம்முமா.
ஒரு வழி உப்பவாச்சும் உள்ள போனாலே.
எதுக்கு எங்க அம்மா வந்து போலீஸ்காரில் உட்காந்துருக்காங்க? எதுக்கு அவங்கள அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க? என்ன ஆச்சு?
உன்னையும் சேர்த்து தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். நீ வந்து இப்படி ஸ்கூல் படிக்கிற பொண்ணால தான் விட்டு வச்சிருக்கோம். சும்மா நீ இப்படி அழுதுட்டு இருக்காத. உன் தெரிஞ்ச சொந்தக்காரங்களுக்கு யாரும் ஃபோன் பண்ணி வந்து கூப்பிடுவாரு சொல்லு போ.
அம்முமா அம்முமா எங்க அம்மா, நான் யாருக்கு ஃபோன் பண்ணுவேன்? எனக்கு எதுவுமே தெரியல. நான் என்ன பண்றது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கனி கார்ட்டூன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.